கும்பராசி அன்பர்களுக்கு february மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு உண்டாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான். அந்த கும்பராசியில பிறந்தவங்க கடின உழைப்பாளிகளா இருப்பீங்க. எதையும் வெளிப்படையா எல்லா இடத்துலையும் முன்னாடி நின்று பேசி உங்களுடைய பேச்சால நீங்க வெற்றி அடையணும்னு நினைக்க மாட்டீங்க. செயலில் வெற்றி அடைஞ்சு மத்தவங்க உங்களை பத்தி பேசணும்னு நினைப்பீங்க. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில அமைதியா இருப்பீங்க. ஆனா சில நேரங்களில் இறங்கிட்டால் உங்களுக்கு இணையா உங்களோட வரவங்க ஈக்குவல் பண்ண முடியாத அளவுக்கு ஸ்பீடா ரொம்ப ஹை லெவல்ல டாப் பொசிஷன்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள். மிகுதியான பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய பிசினஸ் மேன்ல இருந்து உயர்தர நிலையில் இருக்கக்கூடிய அரசு உத்தியோகத்துல இருந்து இன்னைக்கு டாப் பொசிஷன்ல இருக்கிறவங்க இந்த கும்பராசி அன்பர்களின் பல பேர். ஏன்னா இந்த ராசிக்கு அந்த பவர் உண்டு. ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானாதிபதி சம்பந்தப்பட்ட இடமே இந்த கும்பராசி தான். இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னா ஒழுக்கம், நேர்மை. அது மட்டும் இல்ல, எதுலையும் உண்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. அதுலயும் தன்னை சார்ந்தவங்களுடைய நலனை கருதி வாழுவீங்க. ஒருத்தர் மேல அபிப்பிராயம் வச்சுட்டீங்கன்னா உங்களை மாதிரி அவங்க விஷயத்துல அட்வான்டேஜ் எடுத்து செய்யறவங்களும் இருக்க மாட்டாங்க. பட் ஒருத்தர் விட்டு விலகி போகணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யார் வந்து உங்ககிட்ட பேசினாலும் அதை பத்தி நீங்க கேர் பண்ண மாட்டீங்க. ஆனால் எதிரியா இருந்தாலும் கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படும் பொழுது பார்த்து கைதட்டி நிக்க மாட்டீங்க. கை கட்டி நிற்கக்கூடிய கேரக்டர் நீங்க இல்லை. அந்த இடத்துல கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையில நல்லதை செஞ்சுட்டு வெளியில வருவீங்க. இப்படி கடந்த காலகட்டங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் செய்து அதனால நிறைய மன உளைச்சல், நம்பிக்கை துரோகங்கள், யார் நமக்கு வேண்டியவங்க, யார் நமக்கு ஆனவங்க, யார் நமக்கு சார்ந்தவங்க நீங்க அட்வான்டேஜ் எடுத்து அவங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு சார்ந்த நல்ல விஷயங்கள் கூட விட்டுட்டு அவங்களுக்காக இறங்கி செயல்பட்டீங்களா, அவங்க யாரும் உங்களை புரிஞ்சிக்காம. ஏன்னா நீங்க ஒருத்தருக்கு மரியாதை கொடுத்தா கூட அது மரியாதை கொடுக்கிற மாதிரி அவங்களுக்கு அது தெரியாது. அப்போ அவங்க அவங்க எதிர்பார்க்கிற விஷயம் வேறையா இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணணும், ஒருத்தரை திருப்திப்படுத்தணும் நீங்க நினைச்சதுனால நிறைய விஷயங்களை இழந்தீங்க. இங்க யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. யாரையும் முழுமையான ரீதியில அவங்களை சந்தோஷப்படுத்தவும் முடியாது. அது எல்லாமே அந்த நிமிடம் மட்டும்தான். அடுத்த நிமிடத்துல அவங்க எதிர்பார்ப்புகள் வேற மாதிரி இருக்கும். இது உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நிறைய விதத்துல நீங்க சந்திச்சு அதனுடைய விளைவுகள் உங்க வாழ்க்கையில கிடைச்ச ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவம் அடுத்த காலகட்டங்கள் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அது பெரிய லெவல்ல ஊன்றுகோலா இருக்க போகுது. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, கடந்த 5 வருஷத்துல 7.5 சனி 5, 6, 7 வருஷத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த விரயச்சனி தொடங்கி ஜென்மச்சனி வந்து இந்த 4.75 4.25 வருஷத்துல உங்களுக்கு கிடைச்ச அன்பு, அதாவது ஒரு அனுபவம் வேற யாருக்குமே கிடைக்காது. அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த குரு பகவானும் உங்களுக்கு நெகட்டிவான இடத்துல தான் இருந்தார். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில பல இழப்புகளையும் சந்திச்சீங்க, சில உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்தீங்க, கடன் சுமைகளுக்கு ஆளானீங்க, சிலர் ஆரோக்கிய ரீதியில நிறைய பாதிப்புகளை சந்திச்சீங்க, எவ்வளவு சம்பாரிச்சாலும் மிச்சம் வைக்க முடியல, இருந்த வேலையை இழந்தீங்க. வாழ்க்கையில சொல்லணும்னா இழப்புகள் ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்று நிறைய அடிகள் விழுந்தது கும்பராசி என்பவர்களுக்கு தான். அந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்தோட இருக்கிறீங்க. அந்த லட்சியத்துக்கு ஒரு அருமையான ஒரு அமைவு இந்த february மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைவு. இந்த february மட்டுமல்ல, இந்த 2025 வருடத்தில் உங்களுக்குரிய அருமையான சில கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அது உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவ், அருமையான பாசிட்டிவான ஒரு அமைவுகள் உண்டாக்க போகுது. அதற்குரிய ஒரு முதல் படியான ஒரு காலகட்டம் தான் இது. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த கும்பராசிக்கு உகுந்த ஒரு நல்ல கிரகம் 4ஆம் பாவாதிபதியும் பிளஸ் உங்களுக்கு பாக்யாதிபதி பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கிறாரு, எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா தனஸ்தானத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். தனஸ்தானாதிபதி ஆகப்பட்ட குரு பகவான் அவரே தனஸ்தானாதிபதியும், ஒரு ராசிக்கு ஒரு தனஸ்தானாதிபதியும் குரு பகவானாகவும், அதே தனக்காரகனும் அதே குரு பகவானும், அந்த அமைவு பிளஸ் லாபம், இந்த லாபத்துக்கு அதிபதியும் அதே குரு பகவானும். அப்போ இந்த இரு இடத்திற்கு அதிபதிகள் ஆகப்பட்ட இந்த குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டில நின்னு சுக்கிரன் பிளஸ் குரு, ஏன்னா 4ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு, இந்த இரு கிரகங்களுடைய பரிமாற்ற அமைவுகள் இருக்கு பாருங்க, உங்க லைஃபையே டேர்னிங் பண்ணும். அந்த லெவலுக்கு எத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான திடீர் பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டமே உருவாகக்கூடிய அமைவுகள் இந்த இடத்துல உண்டாக போகுது. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இதை நான் சொல்றேன்னா, இந்த february மாதத்தில் உங்களுக்கு இன்னொரு ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு டைரக்டா 180 டிகிரியில் இருக்கக்கூடிய வீடு என்னன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவானது வீடு. அந்த சூரிய பகவானே பாத்தீங்கன்னா 12ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்கு வந்துருவார். அவர் சுய வீட்டை மீண்டும் பார்க்க போறார். அப்போ வெளிநாடு முயற்சிகள் சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரம். ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா 12ஆம் தேதிக்கு மேல வெளிநாட்டுல டாப் லெவல்ல நீங்க ஒரு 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 ஹை லெவல் பொசிஷன்ல அமரக்கூடிய ஒரு அருமையான அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். இது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி ஜென்ம சனியா இருந்தாலும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி அதே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். எப்பவுமே ஒரு இடத்தை விட்டு சனி பகவான் பெயர்ச்சியாக அடுத்த இடத்துக்கு போற நேரத்துல டாப் லெவல்ல தூக்கி விட்டுருவார். அந்த அமைவு அந்த சனி பகவானுக்கு உண்டு. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் இன்னொரு விதத்துல பாக்யாதிபதி, தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. தந்தை சார்ந்த சொந்த பந்தங்கள் ரீதியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி எதிர்ப்புகள் விலகி ஒரு சகஜமான நிலைகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. இதுல அதே சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா நாலாம் பாவாதிபதி தான். அப்போ தாய்க்கும் அதே பலன் அந்த இடத்துல உருவாயிடும். தாய் வழி சொத்துக்களும் சரி, தாயினுடைய ஆரோக்கிய ரீதியில ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குறிப்பா நாலாம் பாவாதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த இடம். அப்போ வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், ரொம்ப நாளா கட்டின வீடு பாதியில நிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அது இப்ப கட்டக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகிடும். அதே நேரத்துல நீங்க கட்டிய வீடு கஷ்டப்பட்டு கட்டியிருப்பீங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து கட்டியிருப்பீங்க. அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கடன் பிரச்சனைகள் ஒரு புறம், ஆரோக்கிய பாதிப்புகள் மறுபுறம், குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் ஒரு புறம், இது எல்லாத்தையும் சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனைகளால மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. அப்போ இந்த நாலாம் பாவாதிபதி உச்சம் அடைகிறார் தனஸ்தானத்துல. அப்போ ஏதோ ஒரு பெரிய சுழற்சியால உங்களுக்கு ஒரு நல்ல டேர்னிங் இந்த இடத்துல உண்டாகிடும். நாலாம் பாவம் பலம் பெறும். அதே வீட்டிலே தான் குரு பகவான் நிற்கிறார், லாபஸ்தானாதிபதி நிற்கிறார். அவர் வக்ர நிலையில் இருந்தார் இத்தனை நாள். இப்ப இந்த ஜனவரி 5ஆம் தேதி தான் அவர் வக்ர நிபர்த்தியும் அடைஞ்சிருக்கிறார். எல்லாமே ஒரே நேரத்துல நடந்திருக்கு. அப்போ இதனுடைய அறிகுறிகள் ஏதோ ஒரு பெரிய டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா கும்பராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பாதிக்கப்பட்டதே எங்கேன்னு பாத்தீங்கன்னா பிள்ளைகளுடைய ரீதியில பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பிள்ளைகளுக்காக எடுத்த ரிஸ்க் சில பாதிப்புகள் அடைஞ்சிருக்கும். அவங்களுக்காக செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செய்து அவங்களுக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்போ இல்ல அவங்களுக்கு வேலை சார்ந்த வாய்ப்புகளுக்கோ கட்டின பணம் பிளாக் ஆகி நின்று இருந்திருக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகள் அவங்களுக்காக எடுத்து அந்த தொழில் ரீதியில மேன்மை அடைய முடியாத நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அப்போ இந்த கும்பராசியினுடைய சூழல் என்ன ஆயிடுச்சுன்னா பிள்ளைகளுடைய இன்னும் சிலருடைய லைஃப்ல பிள்ளைகளுடைய ட்ராக்கே மாறி இருக்கும். நல்ல பிள்ளைகளா இருப்பாங்க, ஆனா அவங்களுடைய செயற்கை சிநேகிதத்தினால நிறைய பாதிப்புகள், தேவையில்லாத வாழ்க்கை ரீதியில திருமண வாழ்க்கை சார்ந்த ரீதியில தேவையில்லாத சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழலுக்கு எல்லாமே உங்களுடைய பேச்சை மீறி செய்யக்கூடிய நிலைக்கு ஆளாயிருந்திருப்பாங்க. இது எல்லாமே ஒரு நெகட்டிவான ஒரு சூழல் உண்டாக்கக்கூடிய சூழல் எல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் நீங்க சரி பண்ணக்கூடிய ஒரு காலமா இதற்கு மேல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைய போகுது. நான் சாதாரண ஒரு ஓட்டுநரா இருக்கிறேன். கடந்த 4-5 வருஷமாவே இந்த ஓட்டுநர் துறையில நிறைய நஷ்டங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் சில இன்சிடென்ட் இன்னுமே எனக்கு கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. சில ஆக்சிடென்ட், சில பாதிப்பு, சில சம்பவங்கள் அது மீண்டும் மீண்டும் நடந்ததுல இருந்து அடுத்தடுத்து ஏதோ ஒரு குழப்பம் நடந்துட்டு இருக்கு. இனம் புரியாத பயம், மனசுல ஒரு பதட்டம், ஆரோக்கிய ரீதியில ஒரு நிலையான மேன்மை இல்லை அப்படின்ற அளவுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். கண்டிப்பா சொல்றேங்க, மனசை தளர விட வேண்டாம். இது எல்லாத்துலயுமே ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. தெய்வ அனுகூலம் பெற போறீங்க. அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. நடந்த நெகட்டிவே நினைச்சு இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா சொல்றேன், மூவ் பண்ணி முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும். நீங்க பட்ட அவமானங்களும் நீங்க பட்ட கஷ்டங்களும் உங்களுக்கு எதிரில் நின்று உங்களை சார்ந்தவங்களே தெரிஞ்சு உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினதுக்கு அவங்க உங்களை நினைச்சு வருத்தப்படக்கூடிய நிலையை நீங்க உருவாக்கலாம். அந்த அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். கவலைகள் வேண்டாம். வாழ்க்கையில சாதிக்க பிறந்தவங்க நீங்க. 100% 10 பேருக்கு நீங்க வழிகாட்டினவங்க, நீங்க காட்டின வழியில போனவங்க எல்லாம் இன்னைக்கு ஸ்டாரா இருக்காங்க. இன்னைக்கு உங்களுடைய ஐடியா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. பட் உங்களுக்கு தான் அது ஒர்க் அவுட் ஆகாத நிலை. அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சூழல். இந்த சூழலை கடக்கும் பொழுது உங்களுடைய லைஃபை வேற லெவல்ல இருக்கும். முயற்சி எடுங்க, சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. திருமண முயற்சிகள் சக்சஸ் அளிக்கும். புத்திரபாகியம் சார்ந்த தடைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு நல்ல ஒரு மறுமணத்திற்குரிய வழி பிறக்கும். ஆக 50-60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு அமைப்புகள் உண்டாக போகுது. வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் பெற்ற பிள்ளைகளாலையும் நல்ல ஒரு அரவணைப்பு உண்டாக போகுது. மொத்தத்திலே அக்ரி விவசாய சார்ந்த துறையில் இருந்தவங்க நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்களும் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு. குறிப்பா பைனான்சில் இருந்தவங்க தான் நிறைய பாதிக்கப்பட்டீங்க. காரணம் என்னன்னா கொடுத்த பணம் எல்லாமே அங்கங்க பிளாக். இன்னைக்கு உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சாச்சு. இந்த நிலை மாறக்கூடிய சூழல் உண்டாக போகுது, உருவாக போகுது. கவலைகள் வேண்டாம், முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.